Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு மாதமானது நடந்துகிட்ருக்கு. என்ன மாதம் அப்படின்னா பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்துடைய இருபத்தி ஏழாம் தேதியானது ஒரு பயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை ஆக்சுவலி வியாழக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு வந்து கேட்குறீங்களா? அந்த வியாழக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை பஞ்ச திவ்ய யோகத்தினால அதிர்ஷ்டத்தை அள்ளுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய ஐந்து ராசிக்காரங்க யாரு, லிஸ்ட்டில் உங்கள் ராசி இருக்கா என்பதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். மாசி அமாவாசை தினமான அன்று உருவாகக்கூடிய மகாலட்சுமி மற்றும் திவ்ய யோகத்தால் இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு லக்ஷ்மி தேவியுடைய அருள் முழுசாக வந்து கிடைக்க போகுது. ஆக்சுவலி இந்த ஐந்து ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை அள்ள போகிறீங்க. இந்த ஐந்து ராசிக்காரங்க யார் என்பதை குறித்து ஜோதிடர்கள் சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த விஷயத்தை தான் விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடக்கூடிய புண்ணிய நாளாக மாசி அமாவாசையானது கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகள் மற்றும் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மாசி அமாவாசை கரெக்டாக பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி கும்ப ராசியில் வியாழக்கிழமை குரு யோகத்தில் சதுர்கிரியோட அந்த சிவராத்திரி யோகத்தில் மகாலட்சுமி யோகம், சர்வர்த்த சித்தி யோகம் ஆகிய யோகங்களோடு சேர்ந்து வருது. அதனால் பல யோகங்கள் உருவாகக்கூடிய இந்த அருமையான அமாவாசையிலிருந்து ஐந்து ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள் குறித்து ஜோதிடர்கள் சில தாள்களை கூறியிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லிஸ்ட்டில் உங்கள் ராசி இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மேஷம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
பஞ்ச திவ்ய யோகத்தால் மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் இந்த அமாவாசையில் உருவாக போகுது. ஆக்சுவலி இந்த ஒரு யோகத்தினால உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியானது ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே முன்னேற்றமானது ஏற்பட்டு வெற்றி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். குடும்ப வாழ்க்கையில் கூட மகிழ்ச்சியானது பெருகும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே ஆதரவானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே மேச ராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். பணவரவை நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா சேமிப்பு வந்து பண்ணணும். பணவரவு வரும்போது சேமிப்பு பண்ணிங்கன்னா ஃப்யூச்சர் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் உருவாகக்கூடிய பஞ்ச திவ்ய யோகத்தால் நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த அமாவாசையிலிருந்து நிறைய கிடைக்க போகிறது. தந்தை மற்றும் மூதையார்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பானது உண்டு. அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கிட்டிங்கன்னா அதன் மூலம் நீங்கள் வெற்றி வாகையை சூடுவது ஈஸியாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்கள்லையும் அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டாகும். கல்வி தொடர்பான விஷயங்களில் கூட முன்னேற்றத்தை ஈஸியாக வந்து காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்கள்லையும் நல்ல பலனை பெறுவீங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நாட்களை இனி நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிறது தான் உங்களுடைய ஒரே வேலையாக இருக்கணும். ஸோ ஞாபகம் அந்த மாதிரி வைத்து செயல்படுங்க. இது ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ரிஷபராசியை தொடர்ந்து எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடகம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏழாவது வீட்டில் உருவாகக்கூடிய பஞ்ச திவ்ய யோகத்தால் நல்ல லாபத்தை இந்த அமாவாசையிலிருந்து காண போறீங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் வந்து உண்டாகும். வணிகத்தில் நல்ல வளர்ச்சியை வந்து காண்பீங்க.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எல்லாத்துக்கும் மேலே காதல் வாழ்க்கையில் சிறப்பான காலமாக இருக்கும். அப்புறம் கணவன் மனைவியே இருவரும் விட்டு கொடுத்து போவது நல்லது. அது ஒன்று மட்டும் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பெருகும். அப்புறம் திருமணமான உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய காதல்கள் வந்து உருவாகும். திருமணமான உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி இருந்த காதலை விட ரெண்டு மடங்கு அன்பு இப்போ பெருகும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தினால அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாவது வீட்டில் பஞ்ச திவ்ய யோகம் உருவாகிறதுனால இந்த அமாவாசையில் யோகத்தை அனுபவிக்க போறீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலமாக இது இருக்க போகுது. கல்வித்துறையில் நீங்கள் பார்க்காத அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் இனி நீங்கள் பெறுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பிள்ளைகளால் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்ததை விட பணவரவு உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப பயப்பட்டுருந்தீங்கள, அந்த ப்ராப்ளங்களுக்காக இனி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். இது கன்னிராசியில் பிறந்த நேயர்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ கடைசியாக ஃபைனலாக ஐந்தாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகரம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசியில் சேர்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே ஐந்தாவது திவ்ய யோகமானது உருவாகுது. இந்த ஒரு திவ்ய யோகத்தால் அரசு துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார நேயர்களுக்கு பல்வேறு நன்மைகளை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய முதலீடு மூலமாக அதிக லாபம் மற்றும் முன்னேற்றத்தை காண்பீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வேலையில் கூட நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது ஏற்படும். மன உறுதி, தன்னம்பிக்கை இது எல்லாமே வந்து பெறுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் உங்களுக்கு நல்ல பலனை உண்டாக்கும். அப்புறம் சொத்து தொடர்பான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமானதாக இந்த அமாவாசை இருக்க போகுது. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தாங்க அமாவாசையிலிருந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாக போகுது. ஸோ இந்த பஞ்ச திவ்ய யோகத்தால் அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய ராசிக்காரங்க நீங்கள் தான். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க லிஸ்ட்டில் நீங்கள் உங்கள் ராசி இருக்குன்னு நினச்சிருந்தீங்கன்னா இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன பலன்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.